நீ பற்ற வைத்து நெருப்புன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் stalin அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு இந்தியா முழுவதும் பரவி அனலை ஏற்படுத்திட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படி அவர் என்ன பத்த வைத்தாரு? 8 மாநிலங்களுக்கு கடிதத்தை எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல எதை குறிப்பிட்டிருக்காரு? இதனால பிரதமர் மோடிக்கு விழிப்புதுங்கிற நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அத முழு விபரமா இந்த காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. Ko Pa Se சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுன்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம். மத யானை அப்படிங்கிற புத்தகத்தை நம்முடைய தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இந்த விழா நேற்று நடைபெற்றிருக்கு. இந்த விழாவில தேசிய கல்விக் கொள்கை, அதாவது புதிய கல்விக் கொள்கை, ஒன்றிய அரசு பாஜக நம்மீது திணிக்கக்கூடிய கல்விக் கொள்கை எப்பேற்பட்ட ஆபத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல விளக்கமா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி கோபால் அவர்கள் வந்து நம்முடைய முதலமைச்சர் stalin அவர்களை வாழ்த்திருக்காரு. என்னன்னு தெரியுமா? வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வை நம்முடைய stalin நடத்தியிருக்காரு. ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்துல தொடர்ந்து அதுல சக்சஸ் ஆயிருக்காரு. இதுல ஆளுநருக்கு மட்டும் இல்லைங்க, குடியரசுத் தலைவருக்கும் செக் வச்சிருக்காரு. இப்படி செக் வச்சதுனாலதான் குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வியை உச்ச நீதிமன்றத்துல தொடுத்திருந்தாங்க. அதுக்கு 11 கேள்விக்கு நாங்க விடையளிக்க அவசியம் இல்லைன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு நம்முடைய PR Gavai அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நீதிமன்றமோ அரசாங்கமோ பாராளுமன்றமோ உயர்வானது அல்ல, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்வானது, அதுக்கு கீழே தான் இந்த 3 தூண்களும் இயங்குதுன்னு இப்ப பதவியேற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த பதிலடி சரியானதா அப்படிங்கிற கருத்தை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. எல்லா முதலமைச்சர்களும் அமைதியா இருக்கும் பொழுது நம்முடைய தமிழக முதலமைச்சர் மட்டும் பொங்கி எழுந்து உச்ச நீதிமன்றத்துல ஆளுநருக்கு எதிரான வழக்கை தொடுத்து அதற்கான தீர்ப்பையும் வாங்கி கொடுத்திருக்காரு. இது வரலாற்று சிறப்பு மிக்கதுன்னு அனைவராலும் நம்ம பாராட்டிட்டு வரோம். அதை மட்டும் இல்லாம இப்ப மத யானை அப்படிங்கிற புத்தகத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு கல்வித்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்துல பாஜக திணிக்கக்கூடிய கல்விக் கொள்கை எப்படி ஆபத்தானது, இதோடைய விளைவு என்ன, அந்த புத்தகத்துல மிக எளிமையா குறிப்பிட்டிருக்கு. யாருக்கும் இல்லாத துணிச்சலான நம்முடைய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் udhayanidhi stalin வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையை வேத கால விஷம்னு விமர்சனம் செஞ்சிருக்காரு. யாருக்கும் இல்லாத துணிச்சல் நம்முடைய தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கு இருக்குன்னா அது வரவேற்பு தக்கதுதான். அந்த நிகழ்வுல நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு கல்வி அமைச்சர் அந்த அங்குசத்தோடைய முனை ஒரு ஈட்டி பொருந்திய முனையாகவும் ஒரு பேனா பொருந்திய முனையாகவும் இருக்கு அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா, அங்குசம் என்னும் கல்வி அறிவால நாங்க உங்களை எதிர்ப்போம் அப்படிங்கிறதுக்கு குறியீடாதான் இந்த அங்குசத்தை நம்முடைய கல்வி அமைச்சர் கொடுத்திருக்காரு. இப்படி ஒன்றிய பாஜக ஏன் நம் மீது மும்மொழி கொள்கையை திணிக்கிறாங்க? இது தவறு இல்லையா மக்களே? திணிக்கிறதுனால நமக்கு என்ன அதுல பலன்? ஒரு விஷயத்த நம்ம திணிக்காம தான் சொல்லி கொடுக்கணுமே தவிர திணிச்சு சொல்லி கொடுக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அந்த நிகழ்வுல அடுத்து முதலமைச்சர் என்ன கேட்கிறாருன்னா, ஒன்றிய பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய நிதியை சரியா தர்றதில்ல, கல்விக்கான நிதியும் சரியா தர்றதில்ல, அதை எதிர்த்தும் நான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போடுவேன் அப்படிங்கிறதே அவர் தெரிவிச்சிருக்காரு. அந்த வழக்கு போடுறதுக்கு கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மற்ற மாநில முதலமைச்சரும் என்னோட கை கோக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கும், மொழியோ பண்பாடோ அதோட கலாச்சாரமோ இதெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கான பிரைடு. ஆனா அந்த பிரைட அடியோட சீர்குலைக்க பாக்குறாங்க நம்முடைய ஒன்றிய அரசு, பாஜக அரசு. இதை நாம இப்படியே விடக்கூடாது. அதுக்காக நான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுப்பேன், இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பேன், திணிக்கிறவங்களை விமர்சனம் செய்வேன் அப்படின்னு முதலமைச்சர் அந்த நிகழ்வுல சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லிட்டு 8 மாநிலங்களுக்கு கடிதத்தையும் எழுதிட்டாரு. இந்த 8 மாநிலங்களுக்கும் கடிதத்தை எழுதிட்டாரு இல்லையா, அந்த 8 மாநில முதலமைச்சர்களும் இதுல கைகோர்ப்ப நினைப்பாங்களா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா, 8 மாநில முதலமைச்சரும் இதுக்கு முன்னாடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி இருக்காங்க. அப்ப இந்த விஷயத்துக்கும் நம்மோட முதலமைச்சருக்கு கை கோர்ப்பாங்க அப்படின்னு தரவுகள் சொல்லுது. ஏன்னா இவங்க கை கோர்க்கல அப்படின்னா அந்த நாட்டுல வாழக்கூடிய மக்களின் தலையில இவங்களே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் வந்து இன்னொரு இதை திணிக்க பாக்குறாங்க, ஒன்னையே மாத்த பாக்குறாங்க அப்படிங்கிறத எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கலன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அதுக்காக மத்த மாநில முதலமைச்சர்களும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரோட சேர்ந்து கை கோர்ப்பாங்க அப்படிங்கிறது நிச்சயமா தெரியும். இதனாலதான் நம்முடைய பாஜகவுக்கு வெளியே பிதுங்கிருச்சுன்னு சொல்லலாம். அந்த தேசிய கல்விக் கொள்கையில என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நல்லா கவனமா கேளுங்க. 5ஆம் வகுப்புலயும் பொது தேர்வு வைக்கணுமா, 8ஆம் வகுப்புலயும் பொது தேர்வு வைக்கணுமா, 10ஆம் வகுப்புல 2 பொது தேர்வு வைக்கணுமா, இப்படி வச்சுதான் மாணவர்களை வந்து கல்விக்கு கொண்டு வரணுமா? ஃபெயில் ஆனா ஃபெயில் ஆயிட்டு போறாங்க, 8வதுல ஃபெயில் ஆகிறாங்களா ஃபெயில் ஆகட்டும், 10வதுல ஃபெயில் ஆகிறாங்களா ஃபெயில் ஆகட்டும், மாணவர்கள் படிக்கவே வேணாம் அப்படிங்கறத திணிக்கிறாங்க. ஆனா இத நம்முடைய அரசாங்கம் முழுமையா எதிர்க்குது. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்கள் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் பள்ளியை கட்டிவிட்டு 6வதுல இருந்து 9வது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு வச்சா இவங்க 5வதுலயே பொது தேர்வை கொண்டு வந்து மக்களுடைய அறிவை, மாணவர்களுடைய அறிவை சீர்குலைக்க பாக்குறாங்க. அதுதான் அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை. அதனாலதான் நம்ம அரசாங்கம் இதை எதிர்த்துட்டே இருக்கு. 5வதுலயே ஒரு பொது தேர்வை வச்சு அவனோட கல்வியை நிறுத்திட்டா அது எப்படிங்க நியாயமாகும்? 5வதுல நல்லா படிக்காதவன் 6வதுல நல்லா படிக்கலாம், இல்ல அப்படி இல்லையா 9வதுல நல்லா படிக்கலாம், அப்படி இல்லையா பொது தேர்வுன்னு சொல்லிட்டு அப்பவாவது நல்லா படிக்கலாம். ஆனா இந்த ஒன்றிய பாஜக அரசு இது அப்படியே முற்றிலுமே மாத்தணும்னு நினைக்கிறாங்க. இது கல்விக்கு எதிரானது. இப்படி புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரதுல மும்முரமா இருக்காங்க பாஜக. அதை நம்முடைய தமிழ்நாடு அரசு எதிர்க்கலையா? இதை மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாடு அரசு இப்ப 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொது தேர்வு வெளியீடுலாம் வந்துச்சு. இதுல வந்து 90%க்கு மேல மாணவர்கள், 10ஆம் வகுப்புல 94% மாணவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. இது எப்படி அப்படிங்கிறத பாஜக அரசு கேள்வி கேட்கிறாங்க. இது அவங்களுக்கு பொறுக்கல. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து கல்வி முதன்மையா இருக்கு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பீகார்ல இருந்து வந்த ஒரு தோழருடைய பொண்ணு நம்முடைய தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வியை படிச்சிருக்காங்க. தமிழ்ல 90க்கு மேல மார்க் எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டுல கல்வி நல்லா இருக்கு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுடைய கல்வி நிலைமை நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லலாம். இது ஒன்றிய பாஜகவுக்கு பொறுக்கல. எப்படி அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களை 100க்கு 100 எடுக்கிறாங்க, அவங்க எப்படி எல்லாரும் பாஸ் ஆகுறாங்க, இதுல எதுவும் கோளாறு நடக்கலையா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அதுக்குதான் நம்முடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு, அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் கெமிஸ்ட்ரியில மட்டும் 100க்கு 100 எடுக்கல, மேக்ஸ்ல எடுக்கிறாங்க, பிசிக்ஸ்ல எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாங்க கல்வியை கொடுக்கிறோம், சத்துணவை கொடுக்கிறோம், அவங்களுக்கு தேவையான உரிமை தொகையை கொடுக்கிறோம், நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறோம், புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே அரசு பள்ளியில படித்த மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம், தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கீழே அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம். இப்படி கொடுத்து எங்களுடைய மாணவர்களுடைய திறமையும் அறிவையும் நாங்க வளர்த்தெடுக்கிறோம். அதனால எங்களுடைய மாநிலம் கல்வியில சிறந்ததா இருக்கு, இதுல உங்களுக்கு என்ன அப்படின்னு கேள்வி எழுக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு மீதான ஒரு கல்வி அவங்க குறை சொல்றாங்களே, வட இந்தியாவுல 67 பேரு ஒரே சென்டர்ல படிச்சு நீட் எக்ஸாம்ல 100க்கு 100 வாங்கியிருக்காங்க. இதை யாரும் கேள்வி கேட்கலையே, ஏன் இதை யாரும் பத்தி பேசல? அங்க அப்ப கோளாறு நடக்கலையா? பாஜக அரசு அதுக்கு உறுதுணையா இருக்குதா? ஆனா நீட்ல வந்து யாராலையும் 100க்கு 100 எடுக்க முடியாது. மைனஸ் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணோம்னா அது கரெக்டா இருந்தா 4 மதிப்பெண், தப்பா இருந்தா மைனஸ் மார்க் 4 மார்க் இருக்கு. அப்படி இருந்தும் அவங்க எப்படி 67 பேர் 100க்கு 100 எடுத்தாங்க? அப்ப அங்க கோளாறு நடக்கலையா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஆனா இங்க படிக்கிற அரசு பள்ளி மாணவர்கள் அப்படி கிடையாது. ஒரு மதிப்பெண் எடுக்கிறாங்களா, 95 எடுக்கிறாங்களா, 95 தான், மைனஸ் மார்க்லாம் கிடையாது. அதனாலதான் தமிழ்நாட்டோடைய கல்வி நிலைமை சீர்குலையாம சிறந்து விளங்குது. அப்பவே கலைஞர் கேட்டாரு, கடவுள் தான் மனுஷனை படைச்சானா பார்ப்பனர்களுக்கு மட்டும் தங்கத்துல மூளையை கொண்டு போய் செலுத்துனாங்களா, மத்தவங்களுக்கு எல்லாம் களிமண்ணா செலுத்துனாங்கன்னு. இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எடுத்துக்காட்டு சொன்னேன். முன்னாடி எல்லாம் இவங்கெல்லாம் வந்துட்டாங்களா இப்ப கல்வியில முன்னேறிட்டாங்களான்னு பல விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனா இப்ப கல்வியில பாத்தீங்கன்னா பழங்குடியின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாத்துக்குமே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கான இட ஒதுக்கீடு கொடுத்து கல்வியில முன்னேறிட்டு இருக்காங்க. இது வந்து ஒன்றிய பாஜக அரசுக்கு பிடிக்கல. அதை எதிர்த்து தான் 8 மாநிலங்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் எப்பவுமே ஏத்துக்க மாட்டோம். அதனாலதான் 8 மாநில முதலமைச்சர்களுக்கும் கடிதத்தை எழுதியிருக்காரு. அந்த 8 மாநில முதலமைச்சர்களும் இதோட கை கோர்த்து ஒன்றாய் செயல்பட்டு இந்த வழக்குல வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய அரசியல் களத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன்.